ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகழகாக இருக்குது. ஆரம், நெத்தி சுட்டி எல்லாமே இருக்குது. ஆல் கொலாப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருக்கும் இதில். ஒன்று இதை இது அது எல்லாம் அங்கங்கே எடுத்ததெல்லாம் அப்படி அப்படியே அப்ளை பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த நகைங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. பார்த்தேன். பார்த்துட்டு சரி ஏதாச்சும் வாங்கலாமான்னு பார்த்தேன். சரி இப்போத்துக்கு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டால் எனக்கு ஆவறதில்லை. கை கழுத்தெல்லாம் அப்படியே அரிக்கும், புண்ணாகிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் வாங்கிறதில்ல. சும்மா பார்த்துட்டு அழகாக இருக்கே வீடியோ மட்டும் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் ரேட்டெல்லாம் கம்மியாக தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல. வேறு உள்ளே பெ மெயினாக பெரிய ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது. அங்கெல்லாம் போனால் ஓவர் ரேட்டு. இங்கே ரோட்டுகளை கடையை வச்சாக்கா இவங்கெல்லாம் பாவம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சரின்ட்டு பார்த்துட்டு வாங்கினாலும் அதை நான் போடணுமே, அது போடுறதுக்கெல்லாம் முடியறதில்ல, எனக்கு ஆகிறதில்ல, கழுத்தெல்லாம் புண்ணாயிடுதுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு அந்த ஒன்லி அந்த தங்கம் போட்டால் மட்டும் கொஞ்சம் அந்த க கழுத்தில் இதுவாக இருக்கும். ஆனால் வந்து இந்த இந்த கேரண்டி நகையெல்லாம் போட்டால் எனக்கு ஆகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் எதையும் வாங்கலை, பார்க்க மட்டும் பார்த்துட்டு வந்தேன். வளையல் மட்டும் வாங்கலாம்னு நினச்சேன். சரி இன்னொரு முறை போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதை போட்டால் அப்படியே இந்த வே வெயிலுக்கு அப்படியே புரிசல் புரிசலாக ஒரு மாதிரி ஆகிடுது கையெல்லாம். அதனால் நான் வாங்கலை எதையுமே, பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். என்ன அழகழகாக இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. இது பாருங்கள், அந்த சிகப்பு கலரு ஆரம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. எனக்கு உண்மையிலே ஆசையாக இருந்தது, சரி வாங்கலாமான்னு சொல்லிட்டு. சரி வாங்கினாலும் அது போடணுமே, போட்டால் என்ன எனக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. ரோ இதில் இது வந்து எங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு தேவையான இடம். போஸ்ட் ஆஃபீஸுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கினேன். அங்கங்கே ஒரு.